செங்கல்பட்டு அருகே ஆம்னி பேருந்து ஒன்று சென்டர் மீடியனில் மோதி விபத்திற்குள்ளானது. சென்னையிலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடிக்கு ஆம்னி பேருந்து ஒன்று சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வேகமாக சென்று கொண்டிருந்த போது செங்கல்பட்டு அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியனில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த பயணிகள் லேசான காயம் அடைந்தனர். இதனால் பயணிகளுக்கும் பேருந்து ஓட்டுநருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் பேரளம் பகுதியில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பயணிகள் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. அப்பகுதியினரிடம் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சிறப்பு ரயில் விழுப்புரத்திலிருந்து சிதம்பரம் சீர்காழி வழியாக பேரளம், திருநள்ளார், காரைக்கால் வழியாக நாகை செல்கிறது. வேளாங்கண்ணி திருவிழாவில் இந்த காரைக்கால் பேரளம் வழித்தடத்தில் இரண்டு நாட்களுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தென்னக ரயில்வே தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், அமைச்சர் திருமுருகன் ரயிலில் ஏறி பொதுமக்களுடன் காரைக்கால் வரை பயணித்தனர். காரைக்காலில் சிறப்பு ரயிலுக்கு திமுகவினர் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
சேலம் பெரியார் பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர் பெரியசாமி போலி சான்றிதழ் மூலம் பணியில் சேர்ந்தது உட்பட பல்வேறு புகார்கள் விசாரணையில் இருக்கும் நிலையில் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். பத்தொன்பது முனைவர் பட்ட ஆய்வாளர்களை பயில விடாமல் செய்தது, சாதி பெயரைச் சொல்லி மாணவர்களை இழிவுபடுத்தியது, பணியாளர்கள் மற்றும் பேராசிரியர்களை நாகரிகமற்ற முறையில் திட்டியது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல்லில் கல்லூரி மாணவர் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் கொண்டிச்செட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய மனோ என்ற இளைஞர் முல்லை நகரில் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். தகவலிருந்து விரைந்து வந்த போலீசார் மோப்ப நாய் உதவியுடன் சம்பவ இடத்தில் இருந்து தடயங்களை கைப்பற்றினர். இளைஞரை கொலை செய்த மர்ம நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடியிருப்பு நிறைந்த பகுதியில் இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சிவகங்கை அருகே கொத்தடிமையாக பணி செய்து வந்த பதினோரு வயது சிறுவன் உட்பட மூன்று பேரை கொத்தடிமை தொழிலாளர்கள் எதிர்ப்பு குழுவினர் மீட்டனர். சாணிப்பட்டி கிராமத்தில் கொத்தடிமைகள் பணிபுரிவதாக வந்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் சார்பு நீதிபதி ராதிகா, சிவகங்கை ஆர் டி ஓ விஜயகுமார் மற்றும் கொத்தடிமை தொழிலாளர் முறை எதிர்ப்பு குழுவினர் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது தஞ்சாவூர் கிராமத்தைச் சேர்ந்த நீலகண்டன், அவரது மனைவி முனியம்மாள், இவர்களின் பதினோரு வயது மகன் ஆகிய மூன்று பேரும் ஆடு மேய்க்கும் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டனர். இந்த விவகாரத்தில் கொத்தடிமையாக நடத்திய தேவராஜன் என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிந்தனர்.
வீரவநல்லூரில் ஐந்து வயது சிறுவனை தெருநாய்கள் துரத்தி துரத்தி கடித்த நிலையில் தெருநாய்களுக்கு கருத்தடை ஊசி போடும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியை அடுத்த வீரவநல்லூரில் நேற்று முன்தினம் ஐந்து வயது சிறுவனை தெருநாய்கள் கூட்டமாக துரத்தி துரத்தி கடித்தது. இது தொடர்பான பரபரப்பு சிசிடிவி வீடியோ காட்சிகள் வைரலாக பரவியது. இதையடுத்து வீரவநல்லூர் பேரூராட்சிக்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் தெருநாய்களை பிடித்து தடுப்பூசி போடும் பணி தொடங்கப்பட்டுள்ளது.
நெல்லையில் மாநகராட்சி முன்னாள் அதிகாரி வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மேற்கொண்ட அதிரடி சோதனை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை பெருமாள்புரத்தைச் சேர்ந்த பிலிப் அந்தோணிராஜ் கோவில்பட்டி நகராட்சியில் உதவி செயற்பொறியாளராக பணியாற்றி வருகிறார். சில ஆண்டுகளுக்கு முன் நெல்லை மாநகராட்சியில் உதவி செயற்பொறியாளராக பணியாற்றினார். இந்நிலையில் இவர் வருமானத்திற்கு அதிகமாக லட்சக்கணக்கில் சொத்து சேர்த்துள்ளதாக நெல்லை மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார்கள் வந்தன. புகாரின் அடிப்படையில் நடைபெற்ற சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை நகராட்சி அதிகாரியின் குடும்ப உறுப்பினர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் முப்பது கோடி மதிப்புள்ள எண்பது சென்ட் நிலத்தை பெண் ஒருவர் நகராட்சிக்கு தானமாக வழங்கியிருப்பது அப்பகுதியினரிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சியில் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பல்லடம் உடுமலை இடையே இணைப்பு சாலை அமைக்கும் பணி தொடங்கியது. இதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இதில் ஸ்ரீராம் மண்டபம் அருகே சாந்தா ஜெயராம் என்பவரது குடும்பத்திற்கு சொந்தமான எண்பது சென்ட் நிலம் உள்ளது. இதனை கையகப்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்ட நிலையில் அக்குடும்பத்தினர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த நிலையில் பொள்ளாச்சி நகராட்சி ஆணையாள ஆணையாளராக கணேசன் பொறுப்பேற்றார். அவர் சாந்தா ஜெயராம் குடும்பத்தினருடன் பல்வேறு கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இதைத் தொடர்ந்து முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள எண்பது சென்ட் நிலத்தை சாந்தா ஜெயராம் குடும்பத்தினர் விற்பனைக்கு அல்லாமல் பொள்ளாச்சி நகராட்சிக்கு தானமாக கொடுத்துள்ளனர். இதற்காக நகராட்சி சார்பில் அவர்களுக்கு வாழ்த்தும் நன்றியும் தெரிவிக்கப்பட்டது.
ராமநாதபுரம் அருகே தனியார் மருத்துவமனைக்கு சளி சிகிச்சைக்காக சென்ற பெண் உயிரிழந்த நிலையில் தவறான சிகிச்சையே காரணம் என பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இளம் செம்பூரைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி என்பவர் சளி தொந்தரவுக்காக முதுகுளத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் அங்கு ஊசி போட்டவுடன் அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. பின்பு தனியார் மருத்துவமனையைச் சேர்ந்தவர்களே உறவினர்களிடம் தெரிவிக்காமல் முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்து விட்டதாகவும் தெரிகிறது. தனியார் மருத்துவமனை அலட்சியத்துடன் செயல்பட்டதால் தான் கிருஷ்ணவேணி உயிரிழந்ததாக பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இறந்த கிருஷ்ணவேணிக்கு இரு மகள்கள் உள்ள நிலையில் அவர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாநகராட்சி நிர்வாகம் மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டுள்ளதாக அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேயர் ரங்கநாயகி தலைமையில் விக்டோரியா ஹால் அரங்கில் மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் அபிவிருத்தி பணிகள், வாகன நிறுத்தம் அமைத்தல் உள்ளிட்டவை தொடர்பாக நாற்பத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அப்போது வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு திருப்பூரிலிருந்து குப்பை கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாகவும் அதை நிறைவேற்றினால் போராட்டம் வெடிக்கும் என்றும் அதிமுக தரப்பு மாமன்ற உறுப்பினர்கள் கோஷங்கள் எழுப்பினர். மேலும் இக்குப்பை கிடங்கில் பல கோடி ஊழல் செய்திருப்பதாகவும் தெரிவித்தனர். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காளிநாதன் பாளையத்தில் அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டத்தில் பள்ளியின் வசதிகளை மேம்படுத்த தேவையான பொருட்களை தாங்களே வாங்கித் தருவதாக பெற்றோர் கூறினர். அதன்படி பள்ளிக்கு தேவையான எழுதுபொருட்கள், உபகரணங்கள், விளையாட்டுப் பொருட்கள் என ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்களை சீர்வரிசை போல ஊர்வலமாக எடுத்து வந்து பள்ளியில் சேர்த்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.